ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு.
ஆசைகளை துறந்து ஒழுக்கமாக வாழ்ந்த மேன்மக்களின் பெருமையே சிறந்தவற்றுள் சிறந்தது என்று நூல்கள் போற்றிச் சொல்கின்றன.
துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று.
ஆசைகளை துறந்தவர்களின் பெருமையை அளவிட்டு கூறுதல் என்பது உலகில் இதுவரை பிறந்து இறந்தவர்களின் எண்ணிக்கையை கணக்கிடுவது போன்றதாகும்.
இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு.
பிறப்பு இறப்பு, இன்பம் துன்பம் போன்ற இரட்டைகளின் கூறுபாடுகளையும் தன்மைகளையும் எவனொருவன் ஆராய்ந்து அறத்தை மேற்கொள்கிறானோ அவனது பெருமையே உலகில் உயர்ந்ததாகும்.
உரனென்னும் தோட்டியான் தோரெங்கும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து.
ஐம்பொறிகளாகிய யானையை மன உறுதி என்னும் அங்குசத்தால் அடக்குபவன் வீடு பேரடைவது மட்டுமல்லாமல் இவ்வரிய ஞான மார்க்கமானது உலகில் அழியாது செழிப்பதற்கு ஒரு விதை போன்றவனாவான்.
ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனை சாலும் கரி.
ஐந்து புலன்களால் ஏற்படும் ஆசைகளை அழித்தவனுடைய பெருமைக்கு தேவர்களின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்றாவான்.
செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலா தா.
செய்வதற்கு கடினமான காரியங்களை செய்பவர்களே பெரியவர்கள், செய்ய இயலாதவர்கள் சிறியர்.
சுவையொளி ஊறு சரி நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு.
சுவை, ஒளி, ஊறு, ஓசை, மணம் என்று சொல்லப்படுகின்ற ஐந்தின் வகைகளையும் ஆராய்ந்து அறிய வல்லவனுடைய அறிவில்தான் இவ்வுலகமானது அடங்கியுள்ளது.
நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும்.
பயன் தரத்தக்க மொழிகளில் வல்லமையுடைய சான்றோரின் பெருமையை உலகில் அழியாமல் இருக்கும் அவரது மறைமொழிகளால் அறியலாம்.
குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது.
நல்ல குணங்கள் எனப்படும் மலையின் மீது ஏறி நின்ற சான்றோர் ஒரு கண நேரம் கூட சினத்தை தன்னுள் வைத்துக் கொள்ள மாட்டார்கள்.
அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும்.
செந்தன்மை பூண்டொழுகலாம்.
உலகில் உள்ள எல்லா உயிர்களிடத்திலும் இரக்கம் கொண்டு வாழ்பவரே அறவோர். அவரே அந்தணர் எனப்படுவர்.
ஒழுக்கத்து neethar perumai விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரனென்னும் தோட்டியான் தோரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனை சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலா தா. சுவையொளி ஊறு சரி நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என் போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலாம். ஒழுக்கத்து neethar perumai விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனை சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலாத்தா. சுவையொளி ஊறு சரி நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலா.